ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ இப்பொழுது எது நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு நான் சொல்வதை கேட்கின்றாயோ அது நிச்சயம் நடக்கும். நீ பட்ட துன்பங்களுக்கு பின்னால் ஒரு மகிழ்ச்சி காத்திருக்கிறது. கலங்காதே. நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அது உன்னிடம் வந்து சேரும். காலம் வந்து விட்டது. யார் தடுத்தாலும் உன் விடாமுயற்சி ஒரு பொழுதும் விட்டுவிடாதே. உனக்கு துணையாக நான் நிற்கிறேன். 1000 பேர் துணை இல்லாதவர்க்கு என்றும் நானே துணை. நேர்மையான எண்ணங்களை நீ வளர்த்து கொண்டாலும் சில நேரங்களில் உன்னையே அறியாமல் எதிர்மறை வார்த்தைகள் வந்து விடுகின்றன. நடக்கும் தான், ஆனாலும் கொஞ்சம் பயமாக இருக்கிறது. எங்கே நடக்காமல் போய்விடுமோ என்று நீ இப்படி பேசுவதை மாற்றிக்கொள். நீ நேர்மறையாக எதை நினைக்கின்றாயோ அது கண்டிப்பாக நடக்கும். எதிர்மறை எண்ணங்களை முடிந்த அளவு தவிர்த்துக்கொள். நீ கேட்டதை நிச்சயம் நான் தருவேன், கவலைப்படாதே. உன்னை ஏளனமாக பேசியவர்களும் உன்னை உயர்த்தி காட்டியே தீருவேன். என் நாமத்தை சொல்பவர்கள் முகம் வாடினால் அங்கு ஆறுதல் சொல்ல நான் எப்பொழுதும் நிற்பேன். கூடிய விரைவில் நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து சேரும். முழு நம்பிக்கை என் மீது வை. இப்பொழுது செய்யும் பணியில் இருந்து விடுபட நினைக்காதே. எனக்கு நல்லது நடக்குமா என்ற சந்தேகத்தை விடு. நம்பிக்கையாக இரு. நடந்தே தீரும். என்னை நம்பு. நான் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். இதுதான வாழ்க்கை. இது தெரியாமல் என் வாழ்க்கையை தேவையில்லாமல் கண்ணீரில் கரைத்து விட்டேனே என்ற அளவில் உன் வாழ்வில் மாற்றங்களை காணப்போகிறாய். மாறத்தான் போகிறது. இனிமேல் உன் வாழ்வில் சந்தோஷங்களை காண்பாய். இனிமேல் உன் வாழ்வில் சந்தோஷங்களை காண்பாய். உன் வேண்டுதல் நியாயமானது. அதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். நீ எண்ணியது எல்லாம் இனிதே நிறைவேறும். உன் வாழ்வில் யார் வந்தாலும் யார் சென்றாலும் நான் என்றும் உனக்கு துணையாக நிற்பேன். உன் மன பதற்றத்தை நீக்கவே நான் இருக்கிறேன். ஏன் பதற்றப்படுகிறாய்? எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வாழ்வில் நீ வெற்றி பெற தைரியமாகவும் துணிச்சலாகவும் நான் இருக்கிறேன். எனக்கு யாருமே இல்லை என்ற எண்ணத்தை உன் மனதிலிருந்து அழித்துவிடு. நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கிறேன். அதை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தவமாய் வேண்டிய வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. நீ சிந்திய கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகாது. உன்னை கலங்க வைத்தவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ கண்ணீர் சிந்தாதே, நான் இருக்கிறேன். நல்லவர்களை அருகில் வைத்துக்கொள். எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும். உனக்கு வரும் சோதனைகள் அனைத்தும் உன் பண்படுத்துபவர்களுக்காக தான். விடாமுயற்சியுடன் முன்னேறிச் செல். நான் உனக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பேன். உன் வாழ்க்கையில் இதுவரை இருந்த சோதனைகள் எல்லாம் விலகி நன்மைகள் நடக்கும் நேரம் இது. நீ முன்னேற எடுத்த முயற்சி வெற்றி பெறப்போகிறது. மகிழ்ச்சியாக இரு. நீ எதிர்பார்த்த சுபகாரியம் உன் வீட்டில் நடைபெறும். குடும்பத்துடன் ஆனந்தமாக நீ வாழப்போகிறாய். உன் பிரார்த்தனைகள் கேட்கப்பட்டன. உனக்கான வெற்றி தீபத்தை நான் ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். உன் முயற்சிக்கான பலனை நீ கண்டிப்பாக பெறுவாய். தினமும் என் முன் அழுகிறாய் என்று எனக்கு தெரியும். அதற்கான தீர்வு கூடிய விரைவில் கிடைக்கப் போகிறது. இது என் சத்திய வாக்கு. நான் அதை ஒரு பொழுதும் மீறமாட்டேன். வேலையை பற்றிய ஐயம் தீர்க்க நான் இருக்கிறேன். நீ என்னிடம் கேட்ட வேலையை நான் உனக்கு தருகின்றேன். நீ இந்த வேலையை முழு நம்பிக்கையுடன் நல்ல மனதோடு செய்து வா. உன் கடமைகளை நீ சரியாக செய்து வர உன் கர்ம வினைகள் தீர்த்து நல்ல வேலையை நான் உனக்கு கண்டிப்பாக தருவேன். உனக்கு தேவையான பொருளாதாரம், செல்வம் நான் உனக்கு கண்டிப்பாக தருவேன். நான் அமைதியாக இருக்கிறேன் என்று தெரிகிறதா? நான் உன்னை பார்த்து கொண்டும் கவனித்தும் கொண்டு தான் இருக்கிறேன். என் பாதுகாப்பில் நீ இருக்கின்றாய். உன்னை விட்டு நீங்க உறவு நான் மட்டும்தான். எதற்கு கலங்குகிறாய்? விரைவில் உன் வாழ்வில் அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். உன் மனவேதனை அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்துவிடும். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும். சங்கடம் கொள்ளாதே. நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். உனக்கான சரியான நேரத்தை நான் காட்சி தருவேன். பல விஷயங்களை உன் மனதில் நீ போட்டு குழப்பிக் கொள்ளாதே. அப்படி குழப்பத்தில் இருந்தால் என்னிடம் ஒப்படைத்து விடு. நீ தைரியமாக இரு. அனைத்தையும் உனக்கு நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில், அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் நண்பன் யார், எதிரி யார் என்று தெரிந்து எச்சரிக்கையாக இருந்து இரு. நீயே யார் உதவியும் இல்லாமல் முன்னேறி விடுவாய். நீ உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை எப்பொழுதும் மறவாதே. விரைவில் உனக்கு திருமணம் கைகூடி வரும். நல்ல வரன் வரும். உன் வாழ்வில் நல்லது நடக்கும். நீ நினைத்த வாழ்க்கை நிச்சயம் உனக்கு கிடைத்தே தீரும். நீ எதற்காகவும் கலங்காதே.
நம்பிக்கையோடு பொறுமையோடு செயல்பட்டு வா. உன்னுடைய அனைத்து காரியங்களையும் நான் உனக்கு வெற்றியாகி தருகிறேன். நன்றி, வணக்கம்.